கோயம்புத்தூரில் Agri Intex 5 நாட்கள் நடைபெறுதுங்க. இதுக்கு என்னால் இப்போ போக முடியல, கடந்த 2 வருஷமாகவே போக முடியல. லாஸ்ட்டாக 2022 நான் போயிருந்தேன். அப்போ விதைகளும் நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த Agri Intex எப்படி இருக்குன்றது ஒரே மாதிரி தான் லாஸ்ட்டு, அதாவது ஒவ்வொரு வருடமும் இந்த மாதிரி மாடலில் தான் இருக்கும். அதனால் இந்த பழைய வீடியோவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். Agri Intex போகாதவங்க இன்னும் 2 நாட்களுக்கு மேலே இருக்குது. அதனால் போயிட்டு பயன்பெறணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். ஓகே, இப்போது நம்ம இந்த அக்ரி இன்டெக்ஸை பற்றி பார்த்தலாம் வாங்க.
ஆல் எஃப் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் வந்து முக்கியமாக மாடி தோட்டத்துக்கு உண்டான எல்லா பொருட்களுமே, அதாவது விவசாய விதைகள் எல்லாமே இங்கே இருந்தது. இல்லை கிருஷ்ணா பாரம்பரிய விதைகள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். அதில் முளைப்புத்திறன் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கினதில்லை விதைகள். அங்கே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து போகிற என்ட்ரன்ஸ்லேயே அவங்க வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா காய்கறி விதைகள், பூச்செடி விதைகள், கிழங்கு வகைகள் எல்லாமே வந்துட்டு முளைச்சியாக வந்து இருந்தது. முக்கியமாக கஸ்தூரி மஞ்சள், கருமஞ்சள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மா இஞ்சி இது போல் வெரைட்டி எல்லாமே வந்து ஆகாச கருடன், நாட்டு மஞ்சள் எல்லாமே வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஏஆர் சீட்ஸ், இவங்களும் பெரிய லெவலில் ஸ்டால், ஒரு 3 ஸ்டால் சேர்த்த மாதிரி போட்டிருந்தாங்க. இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெஷலாக இந்த கிழங்கு வகைகள், டாலியா, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில கிழங்கு வகைகள் பூச்செடியில் வருது பார்த்தீங்களா, அது எல்லாமே கிளாடியஸ் இது போல் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் புக்கு, நிறைய புக்கு, அதாவது விவசாயம் சம்மந்தமான புக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான புக்கும் வந்து ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. அப்படியே போனோம் அப்படின்னாக்கா சத்தீஸ்கர்லேருந்து, அதாவது கவர்மெண்ட்டு அவங்க வந்து காய்கறிகளை வந்து காட்சிப்படுத்தப்பட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து விதை, இது எல்லாமே வந்து விதைகள் நம்ம வாங்கிக்கணும் ஆர்டர் பண்ணி. இது வந்து சேல்ஸுக்கு கிடையாது. என்ன மாதிரி வெரைட்டி அப்படின்றத வந்து காட்சிப்படுத்தப்பட்டு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நமக்கு தேவை அப்படின்ற விதைகளை வந்து தாராளமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இது வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய் நாரோட சேர்த்து பயோமிக்ஸ் மாதிரி கலந்து அதில் நாற்று விட்டு அந்த நாற்றுகளுடைய வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காட்டியிருந்தாங்க. அப்புறம் ரோஸ் பிராண்ட் நர்சரி அப்படின்னு சொல்லிட்டு நர்சரியும் ஒரு சில நர்சரி வந்து இருந்தது. அதில் பார்த்திங்கனாக்கா நிறைய பூச்செடி, அழகு பூச்செடிகள் எல்லாமே பூக்களோடவே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. நாற்றுகளும் வச்சுருந்தாங்க, மல்லிகை பூச்செடி நாற்றுகள், அதே போல் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. பூச்செடி வகைகளில் எல்லாமே வந்து அதையும் வந்து நம்ம தேவைப்பட்டால் வாங்கிக்கிற மாதிரி நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா பூச்செடி வகைகளும் வச்சுருந்தாங்க. கோவை நர்சரி ஃபார்ம் அப்படின்றது கோயம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ராகன் ஃப்ரூட்டை எப்படி வளர்க்கலாம், அதாவது ஒரு தொட்டியில் நம்ம மாடி தோட்டத்தில் எப்படி வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி டிசைனிங் பண்ணி அதுலேயே வந்து வளர்த்து பழமும் வந்து வந்திருக்கு. தேவைப்படுறவங்க இதை பார்த்து யூஸ் பண்ணி இதே போல் நீங்கள் வந்து உங்கள் மாடி தோட்டத்தில் வச்சுக்கலாம். வாழைப்பழம் தாரோடவே வந்து காட்சிப்படுத்தப்பட்டு வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஈடன் நர்சரி என்ன பண்ணியிருக்காங்கனாக்கா இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கத்திரி செடியில் நிறைய வேர்பூச்சிகள் வரும், வேர்ப்புழு தாக்குதல், நூற்புழு தாக்குதல் வரும். அதனால் ஈல்டு வந்து பாதிக்கும். அதனால் சுண்டை செடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சுண்டை செடியை எடுத்துகிட்டு அது மேலே கத்திரி செடியை ஒட்டு கட்டி வச்சுருக்காங்க. இப்போ இதனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுண்டை செடி ரொம்ப நாள் வாழும், அதாவது வறட்சியை தாங்கி வாழும். அதே போல் ஹைட்டாக வளரும், மரம் மாதிரி வளரும், நிறைய ஈல்டும் கொடுக்கும். வேரில் எந்தவித பிரச்சனையும் வராது. அப்போ இது போல் ஒட்டு கட்டுறதுனால என்ன ஆகுனாக்கா, உங்களுக்கு கத்திரி வந்து ரொம்ப நாட்கள் வந்து நமக்கு ஈல்டு வந்து கொடுத்துட்டே இருக்கும். அதே போல் சுண்டை செடியில் தக்காளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தக்காளியும் ஒட்டு கட்டி வச்சுருந்தாங்க. இந்த நாட்டுகள் வந்து விற்பனைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது போல் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். நீங்களே ஒரு சுண்டை செடியை எடுத்துக்கிட்டு அதில் வந்துட்டு இதே போல் ஒட்டு கட்டி வச்சிங்க அப்படின்னாக்கா நமக்கு கத்தரி, தக்காளி எல்லாமே வந்து ரொம்ப நாட்கள் வந்து ஈல்டு கொடுக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு விதமான புது மெத்தடு தான். அடுத்தது இந்த அக்ரி எக்ஸ்போலே ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அழகாக வடிவமைச்சு வச்சுருந்தாங்க கவர்மெண்ட்டு. சூப்பராகவே இருந்தது. ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம் ஆரம்பிக்கணும் அப்படின்றவங்க இதை பார்த்தோம் அப்படின்னாக்கா ஈஸியாக வந்து கற்றுக்கலாம். ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்றது ஒன்றுமே இல்லைங்க. உன்னுடைய கழிவு வந்துட்டு இன்னொன்றுக்கு யூஸ்ஃபுல்லாகும். அதே போல் நமக்கு தேவையான காய்கறிகளை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிறோம். எங்கேயும் போய் கடையில் போய் வாங்க தேவையில்லை. இப்போ ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம் வச்சிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப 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 நமக்கு பெனிஃபிட்டு. அதுவும் இல்லாமல் ஆரோக்கியமான காய்கறிகளை நம்ம சாப்பிட்லாம். உதாரணமாக ஒரு மீன் தொட்டி வச்சுருக்காங்க, அதாவது மீன் குட்டை வச்சுருக்காங்கன்னு வச்சிங்களா, அதுக்கு மேலே வந்துட்டு கோழி வளர்ப்பாங்க, ஆடு வளர்ப்பாங்க. அப்போ அதோடைய கழிவுகள் மீன் தொட்டிக்குள்ளார விழும்போது அதை சாப்பிட்டுட்டு அந்த மீன்கள் வந்து உயிர் வாழும். அந்த தண்ணீரை எடுத்துகிட்டு போயிட்டு செடிகளுக்கு பாய்ச்சும்போது மீனுடைய தண்ணீர் வந்து உங்களுக்கு நல்ல நைட்ரஜன் சத்தோடு நல்லா வளரும். அதே போல் மண்புழு உரம், தேவையில்லாத கழிவுகளை வச்சு சாணத்தை வச்சு மண்புழு உரம் வந்துட்டு இங்கே வந்து தயாரிப்பாங்க. பழமரங்கள்லேருந்து எல்லாமே நம்ம கடையில் போய் எந்தவித காய்கறியும் வாங்க தேவையில்லை. நமக்கு தேவையானதை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிறோம். அதனால் விலைவாசியும் வந்து குறையுது. அதாவது கவர்மெண்ட்டுக்கு நம்மளே வந்து பணத்தை அச்சடிக்கிற மாதிரி தான் இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் அப்படின்றது வந்து தற்சார்பு வாழ்க்கையை நோக்கி போகிறது தான். அதை அழகாக வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம் ஆரம்பிக்கணும் அப்படின்றவங்க இதை பார்த்தா போதுங்க, அழகாக வந்து ஆரம்பிச்சிடலாம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, முக்கியமாக அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கு நான் நன்றியை வந்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அடுத்தது நாட்டு மாடுகள். இதெல்லாம் நம்ம பார்க்க முடியுமா என்னன்னே தெரியல. கிர் வகை மாடுகள் பாருங்கள், அதோடைய கொம்பு பார்த்தாலே பிரமிப்பாக இருக்குது. அதுவும் வந்துட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் ஒட்டகம் அதையும் வந்து வச்சுருந்தாங்க.
அப்படியே பார்த்துட்டு வேறு ஸ்டாலுக்குள்ளார போகும்போது விவசாய கருவிகள் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. எல்லாமே நவீன டெக்னாலஜி. அப்புறம் ட்ரிப்ரிகேஷனில் மொபைல் மூலயமாவே நம்ம ட்ரிப்ரிகேஷன் சோலார் மூலயமாவே தயாரித்து கரண்ட்டு தயாரித்து ட்ரிப்ரிகேஷன் சிஸ்டமும் வந்து நிறைய வச்சுருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கனாக்கா நீர்மூழ்கி மோட்டார்கள், பம்புகள் இருக்குது பார்த்திங்களா, அதில் நிறைய வெரைட்டி. அப்புறம் கார்டனில் யூஸ் பண்ணுற கட்டிங் டூல்ஸ் நிறைய வெரைட்டி இருந்தது. எது தேவையோ தாராளமாக நம்ம வந்து வாங்கி பயன்பெறலாம், அந்த அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயர் இருக்குது பார்த்திங்களா, அதில் பேட்ரி ஸ்ப்ரேயர், டீசல், பெட்ரோல், இதே போல் ஹேண்ட் ஸ்ப்ரேயர் எல்லா வெரைட்டியும் இருக்குது. ஒரு கார்டனுக்கு தேவையானது, ஒரு விவசாயிக்கு தேவையானது அனைத்து பொருட்களும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கனாக்கா பொக்லின் இயந்திரம், அதில் வந்துட்டு சின்னதாக இருக்கிறதும் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய இயந்திரங்கள் நமக்கு தேவையானது நம்மளே, அதாவது வெளியில் போய் நம்ம வாடகைக்கு வாங்காமல் கொஞ்சம் சின்ன லெவலில் நம்ம பயிர் பண்ணியிருந்தோம்னாக்கா இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் சின்ன ரகங்கள் எல்லாமே வந்து இருந்தது. இதை வந்து மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். பசுமை இயற்கை விவசாய இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு காய்கறி, அதாவது நாட்டு காய்கறியுடைய காட்சிப்படுத்தப்பட்ட வச்சு அதோடைய விதைகள் வந்து விற்பனை செஞ்சுருந்தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு காய்கறி விதைகள் தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை பார்த்தாலே எந்த ரகம் நமக்கு தேவை. இந்த சுரைக்காயெல்லாம் நீட்டு சுரை இருக்குது, ஆளுயர சுரை இருக்குது, குடுவை சுரை இருக்குது. இல்லை எந்த ரகம் நமக்கு தேவையோ அதை வந்து தாராளமாக நம்ம சொல்லி வாங்கிக்கலாம். அடுத்தது டெக்கரேஷன் பண்ணக்கூடிய பூச்செடி வகைகள், இது எல்லாமே விதைகள்லேருந்து கிழங்குகள்லேருந்து எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ஃப்ரூட்ஸ், தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வாழைப்பழத்திலே பார்த்திங்கனாக்கா விதவிதமான ஃப்ரூட்ஸ் அது எல்லாத்தையுமே காட்சிப்படுத்தப்பட்டு வச்சுருந்தாங்க. வாழைப்பழத்துலேருந்து பப்பாளி, சப்போட்டாவிலேருந்து என்னென்ன ரகங்கள் அது எல்லாத்தையுமே எழுதி கரெக்டாக வந்து வச்சுருந்தாங்க. அன்னாச்சி பழத்துலேருந்து எல்லாமே, ட்ராகன் ஃப்ரூட்லேருந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பார்த்தோன்னே சாப்பிட்ணும் போல் தோணுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு சும்மா ஒரு போட்டி குவிஸ் ப்ரோக்ராம் மாதிரி நடத்தி அதில் வெற்றி பெறவங்களுக்கு ஃப்ரீயாக வந்து சீட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பண்ணாரி அம்மன் பயோ ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாமே வந்து இருந்தது. பொதுவாக பண்ணாரி அம்மனில் வந்து எல்லாமே வந்து நல்லாயிருக்கும், தாராளமாக வாங்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா லைட் ரேப்லேருந்து பூச்சிகளை வந்து கவர்ந்து இழுக்கக்கூடிய பொறிகள் அது வந்து வச்சுருந்தாங்க. விளக்கு பொறியிலேருந்து அப்புறம் எல்லோ ஷீட் இருக்குது பார்த்திங்களா அது, அப்புறம் இணக்கவர்ச்சி பொறி, இது எல்லாமே வந்து பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வாங்கிக்கலாம். நம்ம மாடி தோட்டத்துக்கு கூட தாராளமாக வந்து வாங்கிக்கலாம். அதனால் பூச்சிகளை ஈஸியாக கட்டுப்படுத்திடலாம். இது எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டாக இருக்கிற ஸ்டாலில் நர்சரி ஃபுல் அண்ட் ஃபுல் பழமரங்கள், பூச்செடிகள், கார்டனுக்கு தேவையானது இங்கே தான் வந்து அதிக கூட்டமே இருந்தது.
நிறைய மக்கள், அவ்வளோ கூட்டங்க, போகக்கூட முடியல. ஈசா நர்சரிலேருந்து மரக்கன்றுகள்லாம் பார்த்திங்கன்னாக்கா 3 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விற்றுருந்தாங்க. இதில் நிறைய வெரைட்டியான பழமரங்கள், முள் சீத்தலாம் வந்து ரேர் வெரைட்டி எல்லாமே வந்து இங்கே கிடச்சிதுங்க. அடுத்தது டைம் ஆகி போச்சு. அதுக்கப்புறம் சாப்பிட போனோம் அப்படின்னாக்கா சாப்பிட்றதுக்கே க்யூவில் நிற்க வேண்டியதாக இருக்குது. அதாவது டோக்கன் வாங்குறதுக்கு க்யூவில் நிற்கணும், அது சாப்பாடு வாங்குறதுக்கு க்யூவில் நிற்கணும், சாப்பிட்றதுக்கு இடம் கூட இல்லை. அந்த அளவுக்கு கூட்டம் அப்படின்னா பார்த்துக்குங்க. இப்போ Agri Intex உள்ளார ஒரு ஒரு ஹாலுக்கும் உள்ளே போனோம் அப்படின்னாக்கா இவ்வளோ கூட்டம், அதாவது திருவிழாவில் இருக்கிற கூட்டம் மாதிரி அந்த அளவுக்கு நிற்கக்கூட இடம் இல்லை. அதுக்கப்புறம் டைம் ஆகி போச்சுங்க. கெவின் ஆர்கானிக்கும் கடை போட்டிருந்தாங்க. அங்கே தான் பேக்கெல்லாம் வச்சுட்டு போய் எல்லாமே சுற்றி பார்த்துட்டு வந்தோம் நானும் நண்பரும். இப்போ டைம் ஆகி போச்சு. 4 மணிக்கு விதைகள் ஷேர் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தேன். அதனால் பேக் எல்லாமே வாங்கி எடுத்துக்கிட்டு விதைகள் எங்கே ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடம் வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னாக்கா மக்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு இடமா இருக்கணும் அப்படின்றதுக்காக. அப்புறம் ஒரு வழியாக இடம் வந்து பார்த்தாச்சு. அதாவது டைனிங் ஹால், சாப்பாட்டு ரூமுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்தாச்சு. ஏன் அப்படின்னாக்கா ஈஸியாக தெரியும் அப்படின்றதுக்காக மக்களுக்கு நிறைய பேர் வந்து ஃபோன் கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இடம் வந்து நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். விதைகள் என்னால் கூட எடுத்து ஷேர் பண்ண முடியல. ஒரு 3 பேரை கூப்பிட்டு, நண்பர்கள் 3 பேரை கூப்பிட்டு ஒன்று ஒன்றா வந்து கரெக்டாக வந்து ஷேர் பண்ண நான் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதுக்கப்புறம் நண்பர் ஒருத்தர்கிட்ட ஃபோன் மொபைலை கொடுத்து நீங்கள் கொஞ்சம் வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு இருக்கிற நண்பர்கள்கிட்ட விதைகள் எடுத்து கொடுக்க கொடுக்க அவங்க எல்லாருமே வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. நிறைய மக்கள் ஆர்வமோடு வந்து விதைகள் வந்து வாங்கிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 16 வகையான விதைகள் ஷேர் பண்ணியிருந்தேன். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆள் உயர சுரை, சிகப்பு மூக்குத்தி அவரை, பச்சை மூக்குத்தி அவரை, சிட்டு சுரை, சிறகு அவரையிலே ரொம்ப நீளமானது, அதாவது ஒரு முழம் வளரக்கூடியது, சிகப்பு சோளம், கஸ்தூரி வெண்டை, பருமன் வெண்டை, சில்வர் வெண்டை, பூனைக்காளி, பேஷன் ஃப்ரூட், பச்சை கத்திரி, பாம்பு புடலை, காந்தாரி மிளகாய், கிரேப் சில்லி, புல்லட் வானம் பார்த்த மிளகாய். இந்த 16 விதமான விதைகள் தான் வந்து ஷேர் பண்ண போகிறோன்னு சொல்லியிருந்தேன். நிறைய நண்பர்கள் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய விதைகளையும் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை அவங்க மூலியமாகவே வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ண சொல்லிட்டேன். இப்போ இப்படி கூட்டம் அதிகமாகி போச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ரொம்ப அதிக கூட்டமாகி போச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா செக்யூரிட்டிலாம் வந்து என்னென்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புதுசாக ஸ்டால் போட்டு இங்கே விற்பனை பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி. அப்புறம் கோயம்புத்தூர் மக்கள் சொல்லவே வேணாங்க, ரொம்ப தைரியமான மக்கள். அப்படிலாம் கிடையாது, நாங்கள் வந்து விதைகளை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கிறோம் எங்களுக்குள்ளார, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் முக்கியமாக மகளிரை தான் சொல்லணும், அவ்வளோ தைரியமாக சொல்லி செக்யூரிட்டிலாம் அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து இருந்துட்டு போயிட்டாங்க.
இதில் என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கூட்டத்தில் ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்னன்னே தெரியாமல் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட வாங்கிட்டு, இது என்ன விதைன்னு கேட்டார். நான் சொன்னேன் பாம்பு புடலை அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கொடியா செடியான்னு கேட்டார். எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அப்படி பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன ஏதோ கொடுக்குறாங்க ஃப்ரீயாக அப்படின்ற மாதிரி வந்து வாங்கிக்கினார். பரவாயில்ல, அவர் வீட்டுக்கு போயிட்டு அந்த ஏதோ ஒரு விதை அவர் வந்து போட்டார்னா போதும். அப்புறம் சொல்லி அனுப்பிச்சிட்டேன், இது வந்து கொடிங்க, பந்தலில் ஏற்றி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் எல்லாருக்குமே, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க பார்த்தீங்களா, நான்லாம் வருவேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து விதைகள் வந்து கொடுத்துட்டேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப ஆர்வமோடு வந்து விதைகளை வந்துட்டு வாங்கிட்டு போனாங்க மக்கள். என்னன்னாக்கா, கூட்டம் அதிகமானதுனால ஒரு பேட்ச் கொடுத்தோடனே அவங்கள அனுப்பிச்சிட்டு திருப்பி இன்னொரு பேட்சுக்கு வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். நானும் நண்பர் செல்வசேகரும் 6:30 மணி வரைக்கும் இருந்து எல்லா விதைகளுமே ஷேர் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புனோம். இந்த நேரத்தில் நண்பர் செல்வசேகருக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் எங்கே போனாலும் கூட வருவார். இன்றைக்கி நாட்டு விதைகளை எல்லாருக்கும் பரவலாக்கம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு அவரும் எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கார். முடிஞ்ச வர நாட்டு விதைகளை எல்லாருக்கும் ஷேர் பண்ண பாருங்கள். அதுதான் என்னுடைய நோக்கம். விதைகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு விதை என்கிட்டேருந்து வாங்கினீங்க அப்படின்னாக்கா 3 விதையாக சேர்த்து அனுப்புனீங்கனாக்கா இன்னும் பல பேருக்கு வந்து நான் விதைகளை வந்து ஷேர் பண்ணுவேன். ஓகேங்க, இன்னும் நிறைய ஊர்களுக்கு பயணம் செஞ்சு என்னுடைய தோட்டம், மாடி தோட்டம், பயிற்சி தோட்டம், உணவு காட்டில் இருக்கக்கூடிய விதைகளை, நாட்டு விதைகளை எல்லாருக்குமே பரவலாக்கம் பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். கண்டிப்பாக உங்கள் ஊருக்கும் வந்து விதைகளை ஷேர் பண்ணுவேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.